ஒரு மீனவன் மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போயிருந்தப்போ அவனுக்கு ஒரு அழகான கல்லு கிடைக்குது. அது ரொம்ப அழகா இருந்ததுனால அதை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போறான். சந்தையில ஒரு கடைக்காரர் அதோட அழகுல மயங்கி இதை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேக்குறாரு. இவனும் சரின்னு ஐம்பது ரூபா காசுக்கு அந்த கல்லை அந்த கடைக்காரருக்கு விற்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சந்தைக்கு வந்த ஒரு நகைக்கடை முதலாளி அந்த கல்லை பார்த்து இது என்ன கல்லு அப்படின்னு கேக்குறாரு. அந்த கடைக்காரரும் இப்படித்தான் இது ஒரு மீனவன் கிட்ட இருந்துச்சு, நான் ஐம்பது ரூபா கொடுத்து இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த நகைக்கடை முதலாளி இதை நான் உன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன், இதுக்கான விலையை சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த கடைக்காரரும் எனக்கு நூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த நகைக்கடை முதலாளி நூறு ரூபாய் எல்லாம் இந்த கல்லுக்கு ரொம்பவே அதிகம், வேணும்னா எண்பது ரூபா தரேன், அதை வாங்கிக்கிட்டு எனக்கு இதை கொடுத்துரு அப்படின்னு சொல்ல அந்த கடைக்காரர் மறுத்துறாரு. இதனால ரொம்பவே கோவப்பட்ட அந்த நகைக்கடை முதலாளி அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. ஆனாலும் அந்த கல்லு மேல இருந்த ஆசையில மறுநாள் அந்த கடைக்கு வந்து நான் நூறு ரூபாவே கொடுக்குறேன், எனக்கு அந்த கல்லை கொடு அப்படின்னு கேட்க அந்த கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே நான் நேத்தே அந்த கல்லை நூறு ரூபாய்க்கு வித்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீ நினைக்கிற மாதிரி அது ஒரு சாதாரண கல்லே இல்ல, விலை மதிப்பே இல்லாத வைரக்கல்லு, அதை போய் நூறு ரூபாய்க்கு வித்திருக்கியே முட்டாள் அப்படின்னு திட்டவும் செய்யறாரு. அவர் அப்படி திட்டும் போது கடைக்காரருக்கு சிரிப்பு வர ஆரம்பிக்குது. அந்த கல்லு ஒரு வைரக்கல்லுன்னு தெரியாம அதை நூறு ரூபாய்க்கு வித்து நான் முட்டாள்னா அதோட பெருமதி தெரிஞ்சு இருபது ரூபாய் லாபத்துக்காக அதை பேரம் பேசினா நீ எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்ப அப்படின்னு அந்த கடைக்காரர் கேக்குறாரு. கடைக்காரர் இந்த மாதிரி கேட்டதுமே பதில் எதுவுமே சொல்ல முடியாம வெக்கத்தோட அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு அந்த முதலாளி. இந்த கதையில நமக்கான ரெண்டு பாடம் இருக்கு. ஒண்ணு, நாம எவனையாவது ஒருத்தனை ஏமாத்த நினைச்சோம்னா அதே குழியில ஒரு நாள் நாமளும் விழுவோம் அப்படிங்கறத மறக்க கூடாது. ரெண்டாவது, நமக்கான வாய்ப்பு நம்மளை தேடி வரும்போது அதை கண்டுக்காம அதுக்கப்புறம் அதை நினைச்சு ஃபீல் பண்றதுல எந்த அர்த்தமுமே இல்ல.